Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
ஐயா, நீங்க சின்ன
இப்போ வந்து நேத்து
சின்னையா வந்து நேத்து வந்து நான் தான் தலைவர், வழிகாட்டியா நீங்க செயல்படுவீங்கன்னு சொல்லி ஒரு அறிவிப்பு தெரிவிச்சிருக்காரு.
நீங்க நீக்க நீங்க நீக்கப்பட்ட நிர்வாகிகளை அவர் வந்து மீண்டும் வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு நான் தான் நான் தொடர்ந்து தான் அதிகாரம் செல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
பொதுக்குழுவாக தேர்வு செய்யப்பட்ட தலைவருக்கு தான் அதிகாரம்னு சொல்றாங்க. நீ என்ன நீக்கிறதுக்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது.
நான் எங்கடா சொல்றேன், அவர் சொல்லிருக்காரு.
கட்சியிலிருந்து பொறுப்பு போடுறது நீக்கிறது எல்லாமே தலைவருக்கு தான் அதிகாரம் சொல்றாங்க. பாமகவுடைய சட்ட விதிகள் என்ன சொல்லுது?
சட்ட விதிகளை பார்க்கவே இல்லை. நான் பார்த்துட்டு நாளைக்கு சொல்லட்டுமா?
இப்ப நீங்க நீக்கிற நீ நீங்க நீக்கிற அடுத்த பத்தாவது நிமிடம் வந்து புதிய நியமனம் வழங்கப்படுது. அதுக்கு
இது பற்றியெல்லாம் கண்ண இதெல்லாம் தேவையில்லாம ஒவ்வொரு குடும்பத்திலையும் அல்லது ஒரு கட்சியிலேயும் ஒவ்வொரு நாட்டிலேயும் நடக்கிற செயல்கள் தான். அதனால இதை ஒன்றும் பெருசுப்படுத்திக்காதீங்க. நாங்களும் அதை ஒன்றும் பெருசா பெருசுப்படுத்திக்கல.
மகளிர் மாநாட்டில் அன்புமணி கலந்துக்கிடுவாரு.
அதாவது எல்லாருக்கும் அழைப்பு விடுறோம், எல்லாரும் அழைப்பு விடுறோம், எல்லாரும் கலந்துக்கலாம். யாரையும் கலந்து கொள்ள வேண்டாம் என்று சொல்வதில்லை, சொல்ல போவதும் இல்லை.
சார், அந்த உறுப்பினர் கார்டெல்லாம் கொடுக்குறாரு சார் டாக்டர் அன்புமணி சார்.
ஏன்னா நீங்க டவுன் பண்ணுங்க, ஏன்னா மேல வச்சிருக்கீங்க.
உங்க படத்தை போட்டு தான் கொடுத்துருக்காரு, கொடுக்குறாரு உங்க படத்தை போட்டு. நீங்க உங்க அனுமதி இருக்கா இல்லை அவரே போடுறாரா?
இதை பற்றி இன்னொரு தடவை பெரிதால் நான் என் வழக்கமாக நான் வியாழக்கிழமை கூடுவோம்ல, அந்த வியாழக்கிழமை கூடி விவாதிப்போமே.
ஐயா, நீங்க ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க.
சமூக ஊடக பேரவையுடைய சமூக ஊடக பேரவையோட ஆலோசனை கூட்டத்துல வந்து நீங்க பேசும்போது anbumani ramadoss முதலமைச்சர் ஆக்குவோம்னு பேசியிருக்கீங்க. அடுத்த நாளே சில குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கீங்க. இதுல சில முரண்பாடுகள் தெரியுதே. அது
இதில் ஒன்றும் முரண்பாடு இருக்க மாதிரி தெரியல. அதாவது நீங்கள் ஏதாவது வாங்கி கடையில் இருப்பீங்க, நான் அதெல்லாம் சொல்லியிருப்பேன்.
ஏதாவது உங்களை பின் பின்புலத்திலிருந்து சிலர் இயக்குவதாலாம் சிலர் வந்து குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க.
என்னை யாரையும் இயக்க முடியாது. நான் நாற்பத்தி ஆறு வருஷம் தொண்ணூற்றி ஐயாயிரம் கிராமங்கள், எத்தனை கிராமங்கள்? தொண்ணூற்றி ஐயாயிரம் கிராமங்களுக்கு நான் கும்மிடிப்பூண்டியிலிருந்து குமரிமுனை வரைக்கும் இந்த கிழக்க மேற்க எல்லாம் பயணித்தவன். நாற்பத்தி ஆறு வருஷமாக பயணி பயணிக்கிறேன். உங்களுடைய ஒத்துழைப்போடு, ஊடகங்களுடைய ஒத்துழைப்போடு எந்த மாவட்டத்துக்கு போனாலும் முதல்ல காலையில் பத்திரிகையாளர் சந்திப்பேன். அவர்களோடு பன்னெண்டு மணிக்கு நானும் சேர்ந்து விருந்து சாப்பிடுவேன். நான் வைக்கிற விருந்தில் அவங்க கலந்துக்குவாங்க, நானும் அவங்களோடு உட்கார்ந்து சாப்பிடுவேன். இப்படியெல்லாம் நாற்பத்தி ஆறு வருஷம் தொழில் தொண்ணூத்தஞ்சாயிரம் கிராமங்களுக்கு பயணம் பண்ணியிருக்கேன். அதனால் இன்னும் எத்தனை வருஷம் எத்தனை வருஷம் நான் பயணம் பண்ணணும்னு எனக்கே தெரியாது. ஆனால் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
நீங்க
ஏன்னா உங்களுடைய வாழ்த்துக்களோடு தொடர்ந்து நான் பயணம் செய்வேன். வெற்றி பயணமாக அது அமையும்.
ஐயா, நீங்க நீங்க நீக்க நீ- நீக்குகின்ற அதிகாரம் வந்து உங்களுக்கு இல்லை, கட்சி நிர்வாகிகளை நீக்குகின்ற அதிகாரம் உங்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு சின்னையா சொல்லியிருக்காரு.
நீங்க
அது எப்படி பாக்குறீங்க நீங்க?
நான் எனக்கு எப்படி பார்க்கறதுன்னு பின்னால் வேற சந்திக்க போறேன்.
சார், திலகபாமா நீக்குவது போல சார் அன்புமணி நீக்குவீங்களா சார் கட்சியிலிருந்து? திலகபாமா நீக்குவது போன்று அன்புமணி நீக்குவீங்களா கட்சியிலிருந்து?
இந்த மாதிரி தேவையில்லாத கேள்விகள்லாம் கேட்காதீங்க, புரியுதா? திலகபாமம் திலகபாமமா நிற்கிறது நீக்கிட்டு ஒரு சிறுபான்மைகள் தான் அந்த அந்த பொறுப்புக்கு அதற்கிலிருந்து போட்டுது. ஒரு சிறுபான்மையா இருக்கணும், அதாவது முஸ்லீமா இருக்கணும், இல்லை கிறிஸ்டியமா இருக்கணும், அப்படிதான் இது வரைக்கும் இருக்குது. இந்த பெண்மணி இடையில இப்ப போட்டோம். ஆனா மறுபடியும் ஒரு முஸ்லீம் மன்சூர், ஒரு முஸ்லீம் போட்டிருக்கோம், திருப்பூர்ல திருப்பூரை சார்ந்தவர் பொருளாளராக போட்டிருக்கோம். அவர் முதல்ல ஏற்கனவே ஏழு வருஷம் பொருளாளராக இருந்தவர் தான். முதன் முதல் இந்த கட்சி தொடங்கிய போது முன்னாள் அமைச்சர்
அப்படியே கீழே வைங்க. என்ன அப்படியே கீழே ஆ ஆமாம்.
பொன்னுசாமி அவர்கள், முன்னாள் பெட்ரோலியம் துறை அமைச்சர் பெட்ரோ பொன்னுசாமி அவர்கள் இங்க வந்திருக்காரு, இன்னைக்கு வந்திருக்கார், என்னை பார்க்க வந்திருக்காரு.
இப்படி வைங்க.
அந்த காலத்துல இருந்து சிறுபான்மைகள் அந்த பொருள் பொறுப்பு கொடுத்தோம்.
அன்புமணி நீக்குவீங்களா கட்சியிலிருந்து?
இந்த மாதிரி தேவையில்லாத கேள்விகள்லாம் கேட்காதீங்க, புரியுதா? திலகபாமம் திலகபாமமா நிற்கிறது நீக்கிட்டு ஒரு சிறுபான்மைகள் தான் அந்த அந்த பொறுப்புக்கு அதற்கிலிருந்து போட்டுது. ஒரு சிறுபான்மையா இருக்கணும், அதாவது முஸ்லீமா இருக்கணும், இல்லை கிறிஸ்டியமா இருக்கணும், அப்படிதான் இது வரைக்கும் இருக்குது. இந்த பெண்மணி இடையில இப்ப போட்டோம். ஆனா மறுபடியும் ஒரு முஸ்லீம் மன்சூர், ஒரு முஸ்லீம் போட்டிருக்கோம், திருப்பூர்ல திருப்பூரை சார்ந்தவர் பொருளாளராக போட்டிருக்கோம். அவர் முதல்ல ஏற்கனவே ஏழு வருஷம் பொருளாளராக இருந்தவர் தான். முதன் முதல் இந்த கட்சி தொடங்கிய போது முன்னாள் அமைச்சர்
அப்படியே கீழே வைங்க. என்ன அப்படியே கீழே ஆ ஆமாம்.
பொன்னுசாமி அவர்கள், முன்னாள் பெட்ரோலியம் துறை அமைச்சர் பெட்ரோ பொன்னுசாமி அவர்கள் இங்க வந்திருக்காரு, இன்னைக்கு வந்திருக்கார், என்னை பார்க்க வந்திருக்காரு.
இப்படி வைங்க.
அந்த காலத்துல இருந்து சிறுபான்மைகள் அந்த பொருள் பொறுப்பு கொடுத்தோம்.
அப்படியே அந்த அப்படியே வைங்க.
இடையில இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்தது.
அப்படி வைங்க வைங்க.
அதனால இப்போ அதை சரி பண்ணிட்டோம். சரி பண்ணி ஒரு முஸ்லீமுக்கு மன்சூர் மன்சூர் என்று திருப்பூரை சேர்ந்த ஒரு முஸ்லீம் சிறுபான்மைக்கு அதை கொடுத்துருக்கிறோம்.
அதே செல்லாதுன்னு சொல்லியிருக்காரு ஐயா சின்ன ஐயா.
சொல்லும் சொல்லாது சொல்லாது சொல்லணும், சொல்ல சொல்லாது திருப்பி திருப்பி படிச்ச குழந்தைப்பாங்க.
ஐயா ஐயா ஐயா
ஐயா, பொதுக்குழு
நேத்துல ஐயா ஐயா நேத்துல
ஐயா
கூட்டுருக்காங்க
இருந்து தான் எனக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கு, நேத்துல இருந்து எனக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கு, இனிமேல் தான் நான் சுதந்திரமாக செயல்பட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அன்புமணி வந்து நிர்வாகிகிட்ட பேசி வர்றாரு. இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
அது சுதந்திரமாக செயல்படுவது, சுதந்திரமாக எண்ணுவது, இதெல்லாம் ஒவ்வொரு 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 மனிதனுடைய அல்லது அவர் சார்ந்த அமைப்பு அமைப்புடைய கடமை. அது அவர் சொன்னா அவருடைய சொல்றது அவருடைய கருத்தை நீங்க எடுப்பீங்களா?
மாவட்ட செயலர் கூட்டத்தை நீங்களும் கூட்டினீங்க, மாவட்ட செயலர் கூட்டத்தை வந்து நிறுவனர் ஆகிய நீங்களும் கூட்டினீங்க. ஆனா தலைவர் கூட்டிய கூட்டத்திற்கு வந்து பெரும்பாலான மாவட்ட செயலர் போயிருக்காங்க, இங்க வரல. கட்சியுடைய நிர்வாகிகள் பெரும்பாலும் வந்து திரு anbumani ramadoss பக்கம் தான் இருக்குங்கிற மாதிரி ஒரு கருத்து நிலவுதையா?
போவாங்க, வருவாங்க, வருவாங்க, போவாங்க, போவாங்க, வருவாங்க. ஒருத்தர் போவாரு, இன்னொருத்தர் வருவாரு, இன்னொருத்தர் வருவாரு, இன்னொருத்தர் போவாரு.
இது கட்சி
அவருடைய செயல்பாட்டை, ஒவ்வொருத்தருடைய செயல்பாட்டை, மாவட்ட செயல்பாட்டை பார்த்து மறுபடியும் மாற்றுவோம், மாற்றலாம், வேற ஒருத்தர் வருவாரு. இது எல்லா கட்சியும் நடக்கிறது தானே.
ஐயா
நிர்வாகிகள்கிட்ட தொண்டர்கள்ட்டையும் இது ஒரு குழப்பத்தை உண்டாக்குது இல்லையா? நிர்வாகிகள்கிட்டையும் தொண்டர்கள்ட்டையும் ஒரு குழப்பத்தை உண்டாக்குது இல்லையா? இது மாதிரி கட்சி நிர்வாகிகளை
ஒன்றும் குழப்பம் இல்லை. நாம அது மாதிரி நினைச்சோம்னா குழப்பம் வருதுன்னு நினைச்சோம்னாக்கா குழப்பம் தான், குழப்பம் கிடையாது.
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் எப்பயா சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
ஐயா, பொதுக்குழு எப்போ ஐயா கூட்டம்?
ரெண்டு பேரும் நேரடியா சந்தித்து பேசுவதற்கு வாய்ப்பு இருக்காயா? எப்ப பேசுறதுக்கு வாய்ப்பு?
அந்த போன் எடுனா தான் போன் என்ன அங்க வந்து போன் எடுனா ரெண்டு போன் எடுனா
உலகத்துல கேளுங்க, உலகத்துல எத்தனையோ அதிசயங்கள் நடக்குது, நடந்து கொண்டிருக்கிறது, நடக்கும்.
போன் வைக்கிறது
அதனால எது எப்போ என்ன நடக்குன்றது யாரையும் நினைக்க முடியாது. ஒரு நல்ல ஜோசி ஜோசியரை பார்த்து கேளுங்களேன்.
அந்த மொபைல் எடுங்க.
ஐயா, உங்களோட உங்களோட மகனை சந்திப்பதே ஒரு அதிசயம் சொல்றீங்க இல்லையா?
மொபைல் மொபைல் எடுங்க
அந்த மாதிரி ஒரு நிலைமை எப்படி வர காரணம் என்ன?
அது நான் அந்த மாதிரி அந்த அந்த கருத்துல சொல்லல, அந்த கருத்துல சொல்ல, பொதுவாக சொல்றேன், உலக நியதியை சொன்னேன்.
ஐயா இதுக்கு நிரந்தர நிரந்தர தீர்வு எப்ப கிடை எட்டப்படும்? பொதுக்குழு எப்ப கூட்டத்துக்கு?
நீங்க ஒரு தீர்வு சொன்னீங்கன்னா அந்த அந்த அதோட அடிப்படையில் நம்ம யோசிக்கிறேன்.
ஐயா. ரெண்டு பேரும் பேசி சந்திச்சாலே இந்த இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
கடந்த
ரெண்டு பேரும் பேசி சந்திச்சாலே இந்த இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ரெண்டு பேரும் அமர்ந்து பேசி முடிவு பண்ணலாம், இதுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சொல்லிட்டு வராங்க சார். அது எப்படி
தீர்வு எல்லாவற்றுக்கும் தீர்வு இருக்குது, புரியுதா? தீர்வு இல்லாமல் எதுவுமே இல்லை. அதனால ஒரு நல்ல தீர்வு கிடைக்கணும், கிடைக்க வேண்டும்னு நீங்க விரும்புறீங்கல்ல விரும்புறீங்கள வந்துடும்.
பொதுக்குழு
ஐயா, பொதுக்குழு எப்பங்க ஐயா கூடும்?
பொதுக்குழுவா? அதுக்கான யோசனை இன்னும் அதை பற்றி யோசிக்கல.
கடந்த அதிமுக கூட்டணியில வந்து நீங்க ராஜ்யசபா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டுச்சு. இப்ப இந்த கட்சியில் நிலவர குழப்பத்தின் காரணமாக அந்த வாய்ப்பு பறி போயிடுச்சுன்னு சொல்லி நிர்வாகிகள் தொண்டர்கள் ஒரு வருத்தத்தை தெரிவிக்கிறாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
அது உங்க உங்ககிட்ட தெரிவிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். என் காதுக்கு வரல, நீங்கள் சொல்லி தான் கேட்டுக்கிறேன்.
இல்ல, ஒருவேளை ஒற்றுமையா இருந்திருந்தா அந்த வாய்ப்பு உங்களுக்கு மீண்டும் கிடைச்சிருக்கும்.
ஆனா நான் ஆஃப் பண்ணுங்க, ஆஃப்
அதெல்லாம் சொல்லணும்.
ஆஃப்.
பதவி வரும் போகும், போகும் வரும். வரும்போது வரவேற்போம், போகும்போது போய் வா, அடுத்த முறை பார்த்துக்கலாம் அப்படின்னு இந்த பதவிக்கு சொல்லி விடுவோம்.
ஐயா, தொடர்ந்து நிர்வாகிகளை வந்து மாத்திட்டே வந்து வந்துட்டு இருக்கீங்க. அடுத்த கட்டமான நிர்வாகிகளை வந்து மாத்துறதுக்கான தொடருமா?
தொடர்ந்து நல்லா நல்ல நிர்வாகிகளை தொடர்ந்து மாற்றுவோம், போடுவோம், தினம் தினம் போட்டுன்னு தானே இருக்கோம்.
வன்னியர் சங்க மாநாட்டு குழுவோட தலைவரா வந்து அன்புமணி நியமிச்சிங்க. இந்த சோழமண்டல மகளிர் மாநாட்டுக்கு யார் யார் தலைவரா? மாநாட்டு குழு தலைவராக்கி
மாநாட்டு குழு தலைவர் மூத்த அருள்மொழி பார்த்தார். வன்னியர் சங்க தலைவர் அவர் தான் குழு தலைவர். அவர் பல குழுக்களை அவர் உருவாக்குவார், உண்டாக்குவார்.
மூத்த
அந்த குழுக்கள் எல்லாம் அவருடைய பேச்சை கேட்டு எல்லாம் செயல்படும். இடையில இடையில என்னுடைய ஆலோசனை கேட்பாங்க, நானும் ஆலோசனை.
மூத்த நிர்வாகிகள் எல்லாம்.
போ போதுமா போதும்பா, வியாழக்கிழமை சந்திப்பு போதும். எல்லா கள்ளியும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.